இந்த உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை பேர்களையும் கடவுளால் எப்படி கண்காணிக்க முடியும்? நீங்க அடிக்கடி சொல்றீங்க, கடவுள் நம்மை கண்காணிக்கிறார், கடவுள் நம்மை கண்காணிக்கிறார், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்றீங்க. இந்த உலகம் தோன்றி எத்தனையோ கோடி வருஷம் ஆயிடுச்சு. இதுவரைக்கும் வாழ்ந்து சென்றவர்கள் பல கோடி. இப்பவுமே எண்ணூறு கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்போ இன்னைக்கு தேதியில. இன்னும் உலகம் பல கோடி வருஷங்கள் போக போகுது. அதெல்லாம் சேர்த்தா கோடியல்ல எத்தனையோ பேர் போக, இவ்வளவு பேருடைய எண்ணங்கள் என்ன, செயல்கள் என்ன, இவன் தொழுதானா தொழுகலையா, இவன் நோன்பு பிடிச்சானா பிடிக்கலையா, இவன் திருடினானா திருடலையா, இவன் வரதட்சணை வாங்கினா வாங்க, இதையெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிக்கணும்? ஒரு கடவுள் இப்படியெல்லாம் வந்து இருக்க முடியுமா சார்? அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்க முடியுமா என்று பலருக்கு அது ஆச்சரியமா இருக்கு. ஆனால் முடியும். குர்ஆன் சொல்லி, உங்கள் உள்ளத்தில் எழும் ஊசலாட்டங்களையும் அவன் அறிவான், கண்களின் கள்ளத்தனங்களையும் அவன் அறிவான். இந்த ஓரக்கண்ணால என்னெல்லாம் பண்ணனே, கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு எப்படி பார்த்தேன், அது கூட கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நீ நினைச்சுக்கிட்டா ஒன்றும் பார்க்கல, நீ என்ன பண்றங்கிறது எல்லாத்துக்கும் கடவுள் தெரியும். கல் கண்களின் கண்ணத்தனங்களையும் அவன் அறிவான், உள்ளத்தின் ஊசலாட்டங்களையும் அவன் அறிவான். மரத்தில் விழுந்து விழுகின்ற எந்த இலையையும் அவன் பார்வையை விட்டு தப்பியதில்லை. மரத்துல எவ்வளவு இலை விழுது அதுவும் அவனுக்கு தெரியும். பூமிக்குள் புதைந்திருக்கின்ற விதைகளை பற்றியும் அவன் அறிவான். இதெல்லாம் குர்ஆன் வசனங்கள். ஆக இப்படியெல்லாம் முடியும் என்று இறைவன் சொல்கிறார்.